இப்போ ஒரு பர்சன் வந்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருந்தாலோ, இல்லை அமைதியாக உட்காந்துருந்தாலோ, இல்லை வந்து ரன் பண்ணாலோ, இல்லை வாக் பண்ணாலோ, இல்லை ஒரு ஹெவி ஒர்க்கரோ, மாடரேட் ஒர்க்கரோ, செடென்டரி ஒர்க்கரோ, இவங்க எல்லாத்துக்குமே calories பேர்ன் அவுட் ஆகும். ஸோ இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு energy is ability to do work. அந்த எனர்ஜியை வந்து நம்ம அதிகமாக எனர்ஜெட்டிக் food எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு என்னென்ன மாதிரி எனர்ஜெட்டிக் food எடுத்துக்கலாம் அப்படின்னா நட்ஸ் அண்ட் ஆயில் சீட்ஸ், அந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் நல்லாவே எடுத்துக்கலாம். பயிறு வகைகள், பல்சஸ் ஐட்டம்ஸ் நல்லாவே எடுத்துக்கலாம். சாய் சாய் ப்ராடக்ட்ஸ் நல்லா எடுத்துக்கலாம். சோயாபீன் அந்த மாதிரி எல்லாமே நல்லாவே எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஸ்பினாச்சஸ், நான்வெஜ் ஐட்டம்ஸ் நல்லா எடுத்துக்கலாம். கீ, பட்டர், பன்னீர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நல்லா எடுத்துக்கலாம். நிலக்கடலை இதெல்லாம் எடுத்தோம்னா ஓரளவுக்கு எனர்ஜி பேலன்ஸ் ஆகும். ப்ளஸ் இந்த தானிய வகைகள், கோதுமை, கேப்பம், வரகு, கம்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நல்லா எடுத்துக்கணும். ப்ளஸ் மில்க், ப்ளஸ் வாட்டர், இது எல்லாமே கரெக்டாக பேலன்ஸ்டாக எடுக்கிறப்போ அந்த எனர்ஜியை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம். ஸ்டீம்டு ஃபிஷ் வந்துட்டு எடுத்துக்கலாம்.